வேல் ஒரு ஆயுதம் என்றும் அது எப்படி கடவுளாகும் என்றும் முன்னொரு கால் சொன்னவர்கள் இப்பொழுதும் சொல்பவர்களுக்கு அருணகிரியாருடைய வாக்கு வேல்தான் குரு என்று முனி முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டு அறியாதார் அறியும் தரமோ. உருவுமற்றவன் அருவமற்றவன் உளதாயும் உள்ளவன் இலதாயும் உள்ளவன் இருளம் அற்றவன் ஒளியும் அற்றவன் எல்லாம் நிறைந்தவன் எதுவும் அற்றவன் அவன் நம்முடைய குரு. அவன்தான் நல்லை கந்தவேள் நல்லூர் கந்தவேல் பெருமான் முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ. உருவன்றருவன்றுளதன்றிலதன்றிருளன்றொளியன்றென நின்றதுவே எல்லாமாகி அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாகியே வேல் வடிவாகியே நிற்கும் நம்முடைய நல்லை கந்த பெருமானே நம்முடைய குரு என்று முனி நீ நினைவாயாக.